தாட்டி நரச்சோர புள்ள குட்டி பெத்தோர பேரம் பேத்தி எடுத்தோர என்னெல்லாம் தீபம் எரியுமா? எங்க பாட்டுக்கு தமவுசு குறையுமா? ஏழங்காருங்கார விட்டு காரி மங்கா சுங்கா மவுசு காரி. ஏழங்காருங்கார விட்டு காரி மங்கா சுங்கா மவுசு காரி மதுரை டவுனுக்குள்ளே என் மதிப்ப கொஞ்சம் கேளடி புள்ளே, புதுக்கோட்டை டவுனுக்குள்ளே என் முகல கொஞ்சம் கேளடி புள்ளே. ஏய் போடா போடா போங்க மச்சான், போங்க மச்சான்.
ஏ அள்ளிக்கிற மல்லிக்கிற அச்சத்தை அழுத்துக்கிற,
எப்படி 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 ஆ ஓ
அள்ளிக்கிற மல்லிக்கிற ஏ அள்ளிக்கிற மல்லிக்கிற அச்சப்பத்த அழுத்துக்கிற மக்கனையா உனக்கு மக்கனையா சமைச்சு வைக்க, பக்குவமா பார்க்கணுண்டா, மக்கனையா சமைச்சு வைக்க பக்குவமா பார்க்கணுண்டா.
சரி வாடா என் செல்லமே. ஆமோ ஏக்க மகளை சொரணம் அடிவக்க நீயும் வரணும்.
வந்துருவா.
ஏக்க மகளை சொரணம் அடிவக்க நீயும் வரணும். மாமா மகளை மயிலே மயிலே மச்சானுக்கு அல்ல சொல்லடி மயிலே மயிலே. மாமா மகளை மயிலே மயிலே மச்சானுக்கு அல்ல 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 அல்ல. ஹலோ,
Hello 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 hello.
என்னங்கிட்ட தனியா வெட்டு வெட்டுது? ஹலோ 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 வெட்டு.
என்ன மச்சான் ஹலோ சொல்ல சொன்னீங்க?
அப்படியா?
ஆமா.
அதனால
என்ன வந்தது வராதமா ஒரே இங்கிலீஷ் விசா தூக்குது என்ன?
என்ன இளவு எல்லாம் உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் மேலையும் கீழையும் ஏறுது இறங்குது.
என்னது என்னது பார்த்து மச்சான், மூச்சு சூடானா முந்தி பத்திக்கிட்டு சந்தி சிரிச்சிரும்.
மூச்சு தண்டா செல்லம். சரி
நம்ம ரெண்டு பேர் லவ் செய்ய அப்புறமா ஓரங்கட்டி வச்சுட்டு இப்ப வந்த எல்லாருக்கும் ஒரு வணக்கம் சொல்லுங்க பாப்போம்.
வச்சுட்டு சொல்லிட்டா போச்சு. ஐயா வாரும் சபையோரே வயசுல பெரியோரே, வாரும் சபையோரே வயசுல பெரியோரே, கூடும் சபையோரே குளத்துல பெரியோரே, கூடும் சபையோரே குளத்துல பெரியோரே. வந்தனமா ஐயா வந்தனமா ஐயா வந்தன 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 வந்தனமா வந்தனமா வந்தனோ வந்தசரமல குத்தன வந்தனமா வந்தனே வந்தசரமல குத்தனே. வரும்பொழுது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தனம், வரும்பொழுது வாங்கி வந்த புதுக்கோட்டை சந்தனம். சந்தனத்தை ஐயா சந்தனத்தை ஐயா சந்தன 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 சந்தனமா சந்தனத்தை பூசுகிரிக்கு சந்தோஷமாக சந்தனத்தை பூசுங்க, நீங்க சந்தோஷமா பாருங்க. வெத்தலை போடுங்க வீசி இருந்தா வீசுங்க, வெத்தலை போடுங்க வீசி இருந்தா வீசுங்க. வெத்தலையா வெத்தலை இது ராமநாடு வெத்தலை, வெத்தலையா வெத்தலை இது தஞ்சாவூர் வெத்தலை. வாங்கி வந்த ஒத்தையெல்லாம் வாங்கி கூட வத்தலை, வாங்கி வந்த ஒத்தையெல்லாம் வாங்கி கூட வத்த. நீங்க வெத்த புள்ள நானுங்க. ஏய் நிப்பாடு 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 நிப்பாடு. ஏய் நிப்பாடுடா. ஏய் நிப்பாட்டியா போட்டோம். அங்க ஏறா அந்த கட்டை ஏறா. ஏய் நிப்பாட்டியா போட்டோம். ஐயா அண்ணே அண்ணே உங்களை அண்ணே உங்களை இல்ல அண்ணே உங்களை இல்ல சத்தியமா உங்களை இல்ல. இந்த பின்னாடி நிக்கிறேன் பாருங்க அவனை. ஒண்ணே இல்லண்ணே, சைடு சைடு கம்பெனி. அண்ணா உங்களை இல்ல போங்கண்ணே. கூட வந்த ஆளே அடிக்க வர்றிய. போங்க போங்க போங்க. போட்டானா மண்டை தெரிச்சு போயிரும் உனக்கு சொட்டை. இந்தா இந்தா
என்ன சொன்னாருங்க? என்ன திரும்பி என்ன?
ஆமா போட்டேன்னு வச்சுக்கோ பொட்டி கலண்டுரும் உனக்கு. அண்ணே உங்களை சொல்லணே, உங்களை சொல்லுவேன் நானே. அண்ணே அண்ணே பிபி காரரை சொல்லுவேனா நானே? என்னடா சுத்தி சுத்தி வர்றீங்க? போங்கண்ணே போங்கண்ணே அண்ணே கமலக்கண்ணே போங்கண்ணே. போங்க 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 போங்க. போடா போடா என்று சொல்லுங்கள், பொட்டிக்குள்ளே அடங்குங்கள், ஓடி வந்து நில்லுங்கள். One two three ego free company. போடா, என்னை பத்தி உனக்கு தெரியாது. செல்லம் நல்லா இருக்கியா? என்னங்க அண்ணே அண்ணே உங்களை இல்லண்ணே போங்கண்ணே. சும்மா அடிச்சுக்கிட்டு பெரிய மனுஷன் மரியாதை கொடுத்து பேசுவேன். உனக்கெல்லாம் அவ்வளவுதான் கிழிஞ்சிரும், ரெண்டா மண்டை கிழிஞ்சிரும். மண்டை எங்க இருக்கு? காதுல குயின்னு கேக்குது.
அப்படிதான் கேட்கும்.
சி ஆள் ஆளுக்கு அடிக்கிறாங்க.
ஆமா, எதுக்கு இப்படி நிப்பாட்டினீங்க? நல்லா போன கச்சேரி எதுக்கு நிப்பாட்டினீங்க? இப்ப எல்லாட்டையும் போய் எதுக்கு அடி வாங்குறீங்க?
ஆள் ஆள் அடி வாங்குறேனா?
ஆமா, என்னைய தானே லவ் பண்ண வந்தீங்க.
ஆமா,
இவ்வளவு தூரம் வந்துட்டு என்னைய லவ் பண்ணாம எல்லாட்டையும் ஏன் அடி வாங்குறீங்க?
உன்னை லவ் பண்ணா ஊர் ஊருக்கு அடி வாங்கிட்டு தான் தெரியுறேன். அதனால உன்னை லவ் பண்றது இனிமேல் விட்டுலாம் நினைக்கிறேன். நான் எதுக்கு தெரியுமா நிப்பாட்டினேன்?
எதுக்கு நிப்பாட்டினீங்க?
இங்க வந்திருக்கிறது யார் யாரு எந்தெந்த ஊர்ல இருந்து எப்படிப்பட்ட கச்சேரிக்கு வந்திருக்கோம்னு நமக்கு தெரியும்.
ஆமாக்கு தெரியும்.
தொடர்ந்து கச்சேரியா ஒரு வாரமா நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா, என்ன தெரியும்?
இந்த உட்காந்துருக்க ஜனங்களுக்கு என்ன தெரியும்? நாளை பின்ன இந்த ஊர்ல ரெண்டு பேசிக்குவாங்க.
என்ன பேசுவாங்க?
அந்த உட்காந்துருக்க பாரு, தலையில முக்காடா போட்டுக்கிட்டு உட்காந்துருக்க பாரு ஒரு ஆத்தா.
ஆமா, என்ன பேசுவாங்க?
அந்த ஆத்தா பேசும். இங்கிட்ட உட்காந்துருக்க ஐயா, அந்த அந்த எந்திரிச்சு போற அக்கா பேசும்.
ஆமா,
அட முத மூளையில ரெண்டுகிட்டு முச்சாந்தில ரெண்டு பக்கத்து ஊரு கிளவி நம்ம ஊரு கிளவி எல்லாம் கூடி குமார் அடிச்சு பேசும்.
எல்லாரும் சேர்ந்து என்ன பேசுவாங்க?
பக்கத்து ஊரு கிளவி நம்ம ஊரு கிளவிட்ட கேட்கும்.
என்ன கேட்பாங்க?
அடியா முடியம்மா, உங்க ஊருக்கு யாரா கச்சேரி பண்ண வந்தாங்களா முன்னாடி?
சரி
ஆருட்டி வந்தது நம்ம ஊர் கிளவி முடியுமா என்ன தெரியுமா சொல்லும்?
சரி அப்படின்னு கேட்பாங்க. என்ன சொல்லும்?
சூப்பரா சொல்லும், அழகா சொல்லும், நச்சுன்னு சொல்லும்.
என்ன சூப்பரா சொல்லும்? அழகா சொல்லும், நச்சின்னு சொல்லும்.
அது யாரோ வந்தாங்கடி, அவங்க மொவர கட்டையும் மூஞ்சி கட்டை. ஒருத்தன் வந்தா கையிலையும் கர்ச்சிப்பு கழுத்துலையும் கர்ச்சிப்பு வந்து ஆறாண்டி பொழந்த மேனிக்க. ஒண்ணுக்கு ரெண்டு பாடைய கூட்டிட்டு வந்தாங்க. வந்து இப்படியே நிக்கிறாளுங்க சோட்டா பி மாதிரி டங்கிடு. இப்படியா சொல்றது?
இப்படியெல்லாம் சொல்லும். ஆமா, நாங்கள் எப்படி நிற்கிறோம்?
சோட்டா பி மாதிரி டங்கிடு.
இதுக்கு இவங்கெல்லாம் சிரிக்கிறாங்க, நாங்கள் அப்படியா நிற்கிறோம்?
அவன்
ஆமாவா? எல்லாம் சப்போர்ட்டு உங்களுக்கு.
எல்லாம் நம்ம வேலைதான், எல்லாம் நம்ம ரசிகர்கள்.
வரும்போதே நூறு நூறுரூவா கொடுத்து தயாரித்து வச்சிருக்கீங்க.
பத்து பத்து ரூபா தான், ஏன் நூறு ரூபாய்க்கு போறேன்?
அப்படியா?
எல்லாம் பத்து ரூபா கம்பெனி.
சரி,
இப்படியா சொல்றது?
இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது மச்சான்.
இன்னார் வந்தாங்க உங்களை இப்படி இப்படி பாடுனாங்க, அன்னார் வந்தாங்க அப்படி இப்படி ஆடுனாங்க அப்படிங்கிறத சொல்லணுமா இல்லையா?
ஆமாம் சரி. அண்ணார் வந்தாங்க, அப்படி இப்படி ஆடினாங்க. சொல்லுங்க மச்சான், சொல்லுங்க.
சொல்லுவோமா? ஐயா கச்சேரி நான் கச்சேரி, இது நாட்டுப்புற கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி, டிஎம்பி கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி, மணிகண்ட கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி, மணிகண்ட கச்சேரி. போடா. கச்சேரி நான் கச்சேரி, தீபனோட கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி, தீபனோட கச்சேரி. நிதின் பாலா பாட்டு பாடு நிச்சயமான கச்சேரி. நிதின் பாலா பாட்டு பாடு நிச்சயமான கச்சேரி. போடா. போனேன் போனேன் போனேன். குணசி குணசி பாட்டு பாடும் குணமான கச்சேரி. குணசி பாட்டு பாடும் குணமான கச்சேரி. பிரகாஷ் மச்சான் பாட்டு பாடும் பிரகாசமான கச்சேரி. பிரகாஷ் மச்சான் பாட்டு பாடும் பிரகாசமான கச்சேரி. நண்டு இலக்கியா பாட்டு பாடு இனிமையான கச்சேரி. இலக்கியா பாட்டு பாடு இனிமையான கச்சேரி. நண்டு பாலா நான் தான் நண்டு பாலா, உங்க நண்டு பாலா பாட்டு பாடு நல்லதொரு கச்சேரி. நண்டு பாலா பாட்டு பாடு நல்லதொரு கச்சேரி. தமிழ் நானு தமிழுங்க புதுக்கோட்டை தமிழுங்க. தமிழ் நானு தமிழுங்க செல்வ மாமா தமிழுங்க. தப்பேலா தப்பேலா தஞ்சாவூர் தப்பேலா. தப்பேலா தப்பேலா சொட்ட சேர்வமா தப்பேலா. கீபோர்டு நான் கீபோர்டு புதுக்கோட்டை கீபோர்டு. கீபோர்டு நான் கீபோர்டு சுரேஷா இருக்கும். பேடு நாடு பேடுங்க புதுக்கோட்டை வேடுங்க, வேடு நாடு வேடுங்க, தீபனோட வேடு. நாதஸ்வரம் யாரு கேளுங்க, ராமநாடு கமல கண்ணங்க. எங்க பாட்டுல அவளை இருந்தா கண்டுக்காதீங்க. திறனா திறனா திறனா.
பருமதைனா எங்க ஊரு பக்க வந்த சிங்கப்பூரு. பருமதைனா எங்க ஊரு பக்க வந்த சிங்கப்பூரு. பாருக்காக கைமினாக வந்ததில்லை இந்த ஊரு.
எப்படி சோரா பாரா?
பாருக்காக கைமினாக வந்ததில்லை இந்த ஊரு.
ஆமா,
வேயமைனா வேயமைனா வேகமைனா வேயாலோப்பே. வேயமைனா வேகமைனா வேகமைனா வேயாலோப்பே. வேகமைனா வேயாலோப்பே. வேகமைனா வேயாலோப்பே. வேகமைனா வேயாலோப்பே.
நல்ல.